அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் கருட பஞ்சமி இன்றைய நாள் வழிபட வேண்டிய நேரமும் வழிபாட்டு முறைகளை பத்தியும் பார்க்கலாம். ஆடி அல்லது ஆவணி மாத வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை நாக சதுர்த்தினும் அதற்கு அடுத்து வரும் பஞ்சமி திதியை கருட பஞ்சமியாகவும் கொண்டாடுறோம். அதாவது நாகர் மற்றும் கருடன் அவதரித்த தினங்களாக இந்த நாட்கள் கருதப்படுகின்றன. இந்த நாட்கள் நாகரையும் கருடரையும் வழிபடுவது மிகவும் சிறப்பானது. இதனால் வாழ்க்கையில் ஏற்படும் பலவிதமான துன்பங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி இவை இரண்டுமே மிகவும் சக்தி வாய்ந்த நாட்களாக கருதப்படுதுங்க. இறந்து போன தன்னுடைய சகோதரர்களின் உயிரை பெண் ஒருத்தி நாக சதுர்த்தி என்று விரதமிருந்து மீட்டதாக புராண கதைகள் சொல்லப்படுது. பிரிந்த உயிரை கூட மீட்டு தரும் சக்தி படைத்தது என்பதால் நாகங்களால் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து விடுபட இது சிறந்த நாளாக கருதப்படுது. இன்று நாக சதுர்த்தியில கருட பஞ்சமி வழிபாடு. நாகதோஷங்கள் மற்றும் நாக சாபங்களால் பாதிக்கப்பட்டவங்க அதிலிருந்து விடுபட மிகவும் சிறப்பான நாள் நாக சதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமி தினம்னே சொல்லலாம். ஆகஸ்ட் 8ஆம் தேதி வியாழக்கிழமையும் கருட பஞ்சமி ஆகஸ்ட் 9ஆம் தேதியான இன்றும் வெள்ளிக்கிழமையும் வந்திருக்கு. ஆகஸ்ட் 7ஆம் தேதி இரவு 9:52க்கு துவங்கி ஆகஸ்ட் 8ஆம் தேதி இரவு 11:47 வரை சதுர்த்தி தேதி இருந்திருக்கு. அதே மாதிரி ஆகஸ்ட் 8ஆம் தேதி இரவு 11:48 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 10ஆம் தேதி அதிகாலை 1:44 வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. அதாவது நாளை அதிகாலை 1:44 வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. இப்ப நம்ம வழிபாட்டு நேரத்தை பத்தி பார்த்துடலாம். கருட பஞ்சமி ஆகஸ்ட் 9ஆம் தேதி முழுக்கவே இந்த பஞ்சமி திதி இருக்கு. காலை 9 மணில இருந்து 10:20 வரைக்கும், பகல் 12:05 1:05 வரைக்கும் இந்த கருட பஞ்சமி நேரம் இருக்கு. நீங்க இதுல வழிபட்டுக்கலாம். கருட பஞ்சமி அன்னைக்கு கௌரி மாதாவை வழிபடுங்க. கௌரி மாதா நாகாபரணங்களை அணிந்தவங்க. கருடனையும் கௌரியையும் இந்த நாள்ல வழிபடுவது மிகச் சிறப்பு. கருடனின் படம் வீட்டுல இருந்தா வழிபடுங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு அம்பாள் படத்தை வச்சு அவளை கௌரியாக பாவித்து வழிபடலாம். கருடர் படம், கருடருடன் இருக்கும் பெருமாள் படம் இருந்ததுன்னா அதுக்கு துளசி மாலை சாற்றி கொழுக்கட்டை நைவேத்தியமா படைச்சு வழிபடுங்க. அம்மன் படம் இருந்தா பூக்கள், சந்தனம், குங்குமம் வச்சு வழிபடுங்க. கருடன் அல்லது பெருமாளுக்குரிய மந்திரங்கள் சொல்லி வழிபடணும். கருட பஞ்சமி வழிபாட்டை துவங்குறதுக்கு முன்னாடி ஒரு சிவப்பு கயிறுல 10 முடிச்சுகள் போட்டு கருடனுக்கு அல்லது அம்பாளுக்கு வலதுபுறம் இருக்கும்படி வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு பிறகு அதை ரட்சையாக கையில கட்டிக்கலாம். இதனால பயம், தயக்கம், பதற்றம், வாகன விபத்துக்கள், கந்திஷ்டி இதெல்லாமே நீங்கிடும். சொல்ல வேண்டிய மந்திரங்களை நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த மந்திரங்களை நீங்க வழிபாட்டப்போ சொல்லுங்கன்னு சொல்லி இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள இருந்திருக்கும்னு நம்புறேன். பயனுள்ளவையா இருந்தது நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் கருட பஞ்சமி வழிபாட்டை மேற்கொள்றீங்கன்னு மறக்காம அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.